மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்க அப்பா எப்பவுமே என்கிட்ட சொல்லுவாரு, நாங்கெல்லாம் சேத்துல கால் வைக்கலைன்னா நீலாம் சோத்துல கை வைக்க முடியாது தெரியுமான்னு கேட்பாரு. அது எனக்கு எப்பவுமே வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பாடமா சிந்தனையில இருந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்கும் இனிய உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உலகமெங்கும் இருக்கும் தமிழ் சொந்தங்கள் இந்த திருநாள் அன்னைக்கு நம்ம விவசாய குடிமக்களை நினைத்து அவங்கள வாழ்த்தி அவங்கள போற்றணுங்கிறத தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். விவசாய சின்னத்தை தாங்கி நிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ராஜபாதை திறந்திருக்கு. அது என்னன்றதை நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன். டெல்லியில் நமக்கு ஒரு தொடர்பு உண்டு. அவங்க டெல்லி வட்டாரத்தில் ரொம்ப வருட காலமாக அங்கே இருக்கிற அரசியல் சூழ்நிலைகள், அங்கே இருக்கிற பெரிய அரசியல் ஆளுமைகள், டெல்லி அரசியலை உற்று நோக்கி வர்றவர். ஒன் வாய்ஸ் தமிழில் நம்ம பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவரோட தொடர்பு நமக்கு கிடைச்சிது. அன்னையிலேருந்து நம்ம அவர் நல்ல தொடர்பில் இருக்கோம். விஜயை பற்றி டெல்லி என்ன நினைக்குது, பாஜக மேலிடம் விஜய் அவர்களை பற்றி என்ன நினைக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர போகிறேன். என்னைக்கு விஜய் கட்சி தொடங்கினாரோ அன்னையிலிருந்து பாஜக அவரை உற்று நோக்கிக்கிட்டு வருது. விஜய் அவர்கள் களத்துக்கு வரும்போது எப்படி அவரை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பாஜக மேலிடம் பார்வையிட்டாங்க. ஆனால் விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க தேர்தல் களத்தில் பாஜகவுக்கு எந்த ஒரு சீட்டும் வந்துடக்கூடாது அப்படின்னு நிலைப்பாடை சிஏஏ எதிர்ப்புன்னு எடுக்கிறாரு. திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு போன பாராளுமன்ற தேர்தலில். அன்னைக்கு தான் விஜய் அவர்கள் மேல முதல் முதல் நெகட்டிவ் பார்வை பாஜகவுக்கு விழுகுது. எல்லா மாநிலங்கள்லையும் செலிபிரிட்டிஸை பயன்படுத்தி பாஜக ஒவ்வொரு சீட்டை கேப்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி விஜய் அவர்களோட புகழை பயன்படுத்தி பாஜக இங்கே கால் ஊன்றலாமான்னு பார்த்தாங்க. ஆனால் விஜய் அவர்கள் முதல்ல எடுத்த உடனேயும் காங்கிரஸோட ஆள் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்றாரு போன பாராளுமன்ற தேர்தலில். அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்றாரு, தமிழ்நாட்டில் ஒரு எதிர்ப்பு அரசியலை விதைக்கிறாரு. அதிகாரத்தில் இருக்கும் கட்சிகள் மீது வெறும் விமர்சனமும் வெறும் எதிர்ப்பு அரசியலை மட்டும் விதைத்து மக்களிடம் நீங்க வாக்கு கேட்டீங்க அப்படின்னா அதிகாரத்தை கையில வச்சிருக்கவங்க உங்க மேல மிகப்பெரிய தாக்குதலை தொடுப்பாங்க. இதைத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் அன்னைக்கே உங்ககிட்ட எச்சரித்தாரு. நீ கொள்கையை சொல்லி மக்கள்கிட்ட வாக்கு கேட்கணும், மக்கள் பலத்தை பெற்ற பிறகு உங்கள் பலம் என்ன நிரூபித்த பிறகு அந்த பலத்தை வைத்து தான் இந்த அரசியல் கட்சிகளை நீங்க எதிர்க்க முடியும். அதுக்கு முன்னாடியே நீங்க இந்த மாதிரி எதிர்ப்பு அரசியலை வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அதிகாரத்தில் இருக்கவங்க உங்களை வளர விட மாட்டாங்க. நீங்க வளர்றது யாருக்கு ஆபத்துன்னு உணர்றாங்களோ அவங்க உங்களை முளையிலே கிள்ளி எறிய பார்ப்பாங்க அப்படின்னு அன்னைக்கு இது கொஞ்சி கொஞ்சி கடிக்கும் மீன்கள் இருக்கும் குளம் இல்லை தம்பி, ஆபத்தான முதலைகள் இருக்கும் குளம் அப்படிங்கிறத உணர்த்தினாரு அண்ணன் சீமான். ஆனால் அதை நீங்கள் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் மொத மாநாட்டிலே அண்ணன் சீமான் அவர்களை ரொம்ப மட்டமாக நீங்கள் விமர்சனம் பண்ணீங்க. அதுவும் ஒரு அரசியல் நாகரிகமே இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதை மேடையில் விமர்சித்தீங்க. அன்னைக்கு தான் சீமான் அவர்கள் உங்கள் மேலே கடும் கோபம் கொள்றாரு, உங்கள் மேலே அரசியல் தாக்குதல் தொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் உங்கள் மேலே இருக்க அக்கறையில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் அதை எச்சரித்தார். தம்பி தம்பின்னு வாய் நிறைய கூப்பிட்டவர் அதுக்கப்புறம் தான் உங்களை அரசியல் எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சார். ஏன்னா நீங்கள் தமிழ் தேசிய அரசியலை குழப்பி விடுறதுக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் எனக்கு இரு கண்கள்னு சொல்லி வெறும் ஒரு வாக்கு அரசியலை மட்டுமே வச்சு வந்தீங்க. உங்கள்கிட்ட கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை, வெறுமன ஒரு வெறுப்பு அரசியல். கடைசியாக ராகுல் காந்தியோட ஆள் அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டே வர்றீங்க. கரூர் ஒரு துயர சம்பவம், ஒரு விபத்து நடந்துருச்சு. அந்த இடத்துல நீங்கள் வசமாக சிக்கிட்டீங்க. உங்கள் அரசியல் முதிர்ச்சியின்மை அந்த இடத்துல தெரியுது. நீங்கள் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், உங்களுக்கு எல்லாத்துக்குமே மேனேஜர்ஸ் இருப்பாங்க. அதனால நீங்கள் அரசியலையும் வெறும் மேனேஜர்ஸை வச்சு ஒரு டேரக்டர்ஸ் குரூப்பை வச்சு நீங்கள் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி தான் ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு பல மேனேஜர்ஸ், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு மேனேஜரை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணலாம்னு நினச்சிங்க. அவங்க எல்லாம் உங்களுக்கு பெரிய குழியாக தோண்டி வச்சுட்டு போயிட்டாங்க. நாற்பத்தோரு உயிர்கள் அப்படிங்கிறது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் லேசுப்பட்ட காரியம் இல்லை. அந்த கரூர் சம்பவத்தில் யார் குற்றவாளி, யார் பொறுப்பேற்கணும் அப்படிங்கிறதுக்குன்னு ஆதாரம் உங்களுக்கு எதிராக இருந்ததுன்னா நீங்கள் இந்த இடத்துல தண்டனை பெறுவது உறுதி. ஸ்டாலின் அவர்கள் அரசியல் ரீதியாக அவருக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ, உங்களை ரொம்ப நெருக்குனா நீங்கள் அதை காரணமாக வச்சு எடப்பாடி பக்கத்தில் போய் சேர்ந்து ஒரு எதிர்ப்பு அலையை உருவாக்கிடுவீங்களோ, அந்த இடத்துல நமக்கு ஏதாவது அரசியல் பாதிப்பு வந்துருமோங்கிற அச்சத்தில் தான் ஸ்டாலின் அவர்கள் உங்கள் மேலே எந்த நடவடிக்கை எடுக்காமல் உங்களை ஃப்ரீயாக விட்டாரு. நீங்கள் அதையே உங்களுக்கு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அவரை ஸ்டாலின் அங்கிள் அப்படி இப்படின்னு நீங்கள் பேசுனீங்க. ஸ்டாலின் அவர்கள் மேலே நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல அவர் பண்ணது முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது. மக்கள் நலனை காக்காம அரசியல்வாதியாக செயல்பட்டார். ஒரு முதல்வராக அவர் செயல்படலை. சாதாரண ஆக்சிடென்ட் ரோட்டில் நடந்துச்சுன்னா அந்த வண்டியை கன்ஃபிஸ்கேட் பண்ணணும், அந்த டிரைவர் மேலே எஃப்ஐஆர் போடணும், அதுக்கப்புறம் விசாரித்து தீர்ப்பு சொல்லணும். ஆனால் முதல்ல எடுத்த உடனே உங்களுக்கு கிளீன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு ஸ்டாலின். அந்த இடத்துல அவர் பயந்துட்டார். ஏன்னா நீங்கள் ஒரு பிரபலமான நடிகர், நீங்கள் என்ன சொன்னாலும் மக்கள்கிட்ட எடுபடும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள், அதே மாதிரி திமுக கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பயந்தது உண்மை. அதனால தான் உங்க மேல நடவடிக்கை எடுக்காம உங்களை ஃப்ரீயா விட்டாங்க. நீங்க திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றதுனால திமுக அரசாங்கத்து கையில உங்க வழக்கு போனா உங்களுக்கு அதிகமாக பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நீங்க சிபிஐக்கு வழக்கை மாத்தி விட்டா உங்களுக்கு சாதகமா இருக்கும்னு நினைச்சீங்க. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொஞ்சம் ஹோல்டு உள்ளவர். அங்க இருக்கிற ஆட்களை வச்சு, அங்க இருக்கிற வக்கீல்களை வச்சு நீங்க வழக்குல இருந்து வெளியே வந்துடலாம்னு நினைச்சீங்க. இந்த இருபத்தாறு தேர்தலில் நீங்க நின்று ஒரு வாக்கு வங்கி எடுத்து ஒரு சக்தியா ஆயிட்டீங்க அப்படின்னா இருபத்தொன்பது தேர்தலில் அந்த வாக்கு விழுக்காடை நீங்க பாஜகவுக்கு எதிராக தான் நீங்க பயன்படுத்துவீங்க எப்படினாலும். அது ஒருவேளை காங்கிரஸோட கூட்டணி வைத்தோ அல்லது பாஜகவுக்கு எதிராக ஒரு மனநிலையை உருவாக்கியோ அந்த வாக்குகளை நீங்க பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறத பாஜக மேலிடம் உணர்ந்துட்டாங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கே ஆப்பு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. சிபிஐ தன் கடமையை செய்யும், சட்டப்படி நடக்கும். சட்டம் தவறிய ஸ்டாலின் கரூர் சம்பவத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கும் முதல்வராக ஸ்டாலின் நடந்து கொள்ளவில்லை. நாலரை வருடமாக கேடுகெட்ட ஆட்சியை கொடுத்துட்டு அது போக ஒரு செலிபிரிட்டி வந்து இந்த மாதிரி மக்கள்கிட்ட இந்த கேடுகெட்ட ஆட்சியை தோலுரிச்சு காட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற அச்சத்தில் அவர் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்காமல் விட்டாரு. ஆனால் மத்திய அரசாங்கம் சிபிஐ அதை செய்யாது. உங்களை நிச்சயமாக தரவுகளின் அடிப்படையில் உங்களை நிச்சயமாக லாக் பண்ணுவாங்க. உங்களுக்கு எதிராக ஆதாரங்கள் கிடைத்ததுன்னா உங்களை சும்மா விட மாட்டாங்க விஜய், உங்களை நிச்சயமாக லாக் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களை இந்த அரசியல் களத்திலேருந்து அப்புறப்படுத்துவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு சாதகமாக உங்களை எப்படி பயன்படுத்திக்கலாங்கிறதான் பார்ப்பாங்களே தவிர உங்களை ஒரு சக்தியாக விட மாட்டாங்க. இது நீங்களா உங்களுக்கு வருத்தி வச்சுக்கிட்ட ஆபத்து. இதுல நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு பங்கும் இல்லை. உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தார் அண்ணன் சீமான், உங்க மேல அக்கறையா சொன்னார் அண்ணன் சீமான், நீங்க நல்லா இருக்கணும்னு சொன்னாரு. உங்க பின்னால இருக்க தம்பி தங்கைகள்லாம் சரியான கொள்கைக்குள் வரணும், சரியான பாதையில வந்து நீங்க ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. நீங்க கத்தி படத்துல பேசின அரசியல், நீங்க பல படங்கள்ல நாம் தமிழர் கட்சியின் அரசியல், அண்ணன் சீமான் அவர்களின் டைலாக்ஸ் எல்லாம் வச்சு நீங்க படம் நடிச்சீங்க. ஆனா அரசியல் களம்னு வரும்போது ரொம்ப சுயநலமா இதுவரைக்கும் மக்கள்கிட்ட நேர்மறையாக கொள்கையை சொல்லி உலகத் தமிழர்களுக்கே ஒரு நம்பிக்கையாக, தமிழினத்துக்கே ஒரு நம்பிக்கையாக எழுந்து வரும் அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியையும் அவங்களோட வளர்ச்சியை அப்படியே மறைச்சிடலாம் அப்படின்னு நீங்க ஒரு குறிக்கோளோட நீங்க வந்தீங்க. உங்க பின்னால் இருக்கக்கூடிய ரசிகர் மன்றத்தை பயன்படுத்தி நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டத்தை பல ஊர்கள்ல இருந்து ஒரே இடத்துல கூட்டி நீங்க பெரிய ஆளுன்னு காமிக்க விரும்புனீங்க. அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அது உங்களுக்கே ஆபத்தா முடிய போகுது. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. நாம் தமிழர் கட்சி உங்களை வரவேற்றது ஆரம்ப காலத்துல. ஏன்னா அடுத்த தலைமுறை தம்பி தங்கைகள் எங்களுக்கும் தம்பி தங்கைகள் தான். அவங்க சரியான பாதையில் நடந்து வரணும்னு நாங்கள் நினைச்சோம். ஆனால் உங்களுக்கு அரசியல் முதிர்ச்சியின்மை காரணமாக, உங்களுக்கு இருக்கிற ஒரு வெறுப்பு அரசியல், சுயநல அரசியலின் காரணமாக நீங்கள் அவங்கள தனியாக வழி நடத்தி கொண்டு போய் ஒரு பாழுங்கணத்தில் தள்ளி விட்டுட்டீங்க. உங்களை நம்பி வர்ற இளைஞர்கள் இனிமேல் நடுத்தெருவில் தான் நிற்கணும். நீங்கள் இனிமேல் அரசியல் பண்ண முடியாது, உங்களை முழுக்க முழுக்க ஒடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க மத்திய அரசாங்கம், பாஜக மேலிடம். அதுதான் நீங்கள் இனிமேல் பார்க்க போறீங்க. இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் நீங்கள் அவங்களுக்கு சாதகமாக போக விரும்பலை அப்படின்னா உங்களை க்ரஷ் பண்ணுறதை தவிர அவங்களுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா ஏற்கனவே இரநூத்தி நாற்பது சீட் எடுத்து மைனாரிட்டி ஆட்சியாக தான் மத்தியில் உட்காந்துருக்காங்க. அடுத்த இருபத்தொம்போதில் அவங்க எந்த ஒரு சான்ஸை எடுக்க விரும்ப மாட்டாங்க. நீங்கள் இருபத்தாறில் ஒரு சக்தியாகி ஒரு வாக்கு வங்கியை நிரூபித்து அடுத்த இருபத்தொம்போது தேர்தலில் தென் மாநிலங்கள் முழுவதும் பிரச்சாரம் செய்து ஐயா ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவாக நீங்கள் போய் நின்றுவீங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் பாஜகவுக்கு வந்துருச்சு. அதனால உங்களை சும்மா விட மாட்டாங்க. உங்களுக்கும் மடியில் கனம் இருக்கு. Black ticket, black money, tax evasion, உங்களோட பழைய கேஸுகள்லாம் தோண்டுவாங்க. உங்களை எந்தெந்த விதத்தில் லாக் பண்ண முடியுமோ லாக் பண்ணுவாங்க. பெரும் பணம் வைத்திருக்கிறவர்கள் அதிகாரத்தை எதிர்க்கிறது மிக மிக கடினம். திரள் நிதி, நாங்கள் உழைத்து எங்கள் அண்ணனுக்கு காசு கொடுக்குறோம்னா அது டொனேஷன். அதில் எந்த ஒரு அரசாங்கமும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண முடியாது. அது முழுக்க முழுக்க எங்கள் சுயநினைவோடு யாரையும் ஏமாத்தாமல் நாங்கள் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசை எங்கள் கொள்கை ஜெயிக்கணும், எங்கள் அரசியல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக எங்கள் கட்சியை கொடுக்கறது. அதில் எந்த ஒரு மோசடியும் கிடையாது. அது தப்பான காசும் கிடையாது. அது அவங்க அவங்களுக்குள்ள இருக்கிற அரசியல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவங்களே உணர்ந்து அன்போடு கொடுக்கறது. அதில் எந் அது வந்து மாசுபடாத காசு. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அண்ணன் சீமான் அவர்களும் பாஜக எதிர்க்கிறாரு, ஏன் விட்டு வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக மக்கள்கிட்ட போய் தமிழ் தேசியம்ங்கிற கொள்கையை எடுத்து வைக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா என்னென்ன செய்யும் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லி அதுக்குண்டான வாக்குகளை பெறுறாரு. இதை எந்த கொம்பனும் அசைச்சு பார்க்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? வெறும் வெறுப்பு அரசியலையும் எதிர்ப்பு அரசியலையும் வச்சு நீங்க வந்தீங்க அப்படின்னா அதிகாரத்தில் இருக்கவங்க உங்களை ஆப்படிக்க தான் செய்வாங்க. பொறுத்திருந்து பாருங்க. நாம் தமிழர் கட்சி இந்த இருபத்தாறுல சரித்திரம் படைக்க போகுது. சிந்தித்து பாருங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க தமிழுடன்.